Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together, okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மிதுன ராசி உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் மேலே என்ன மாதிரியான கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான விஷஸ் இருக்குது, யோசனைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Addiction, kind of addiction. Addiction உங்கள் மேலேயா இல்லை வேறு ஏதாவது விஷயத்து மேலேயா அடிக்ஷன் அப்படின்றத செக் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கோ, ஓகே, யாருக்கோ யார் மேலேயும் அடிக்ஷன் அதிகமாக இருக்குது. அந்த லவ்வை தாண்டி அது ஒரு அடிக்ஷனாகவே இருக்குது. ஒன்று நீங்கள் அவங்க மேலே அடிக்ஷனாக இருக்கணும், இல்லை அவங்க உங்கள் மேலே அடிக்ஷனாக இருக்கணும். ஸோ எதாக இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். ஓகே, யார் யார் மேலே அடிக்ஷனாக இருக்கான்னு. ஸோ அதை ரெஸ்கியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க உங்கள் மேலே அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க மேலே அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, பட் அதை ரெஸ்கியூ பண்ண நினைக்கிறாங்க. ஏன்னா அடிக்ஷன் போகும்போதே அது வந்து கைண்ட் ஆஃப் நெகட்டிவிட்டி.
ஓகே, ஸோ அதனால் அதை ரெஸ்கியூ பண்ணணும், அந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும். ஸோ லவ்ன்றது வந்து சேவ் பண்ணுறதுக்கு தான் இருக்கணுமே தவிர அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அது அவங்களா இருக்கட்டும் இல்லை நீங்களா இருக்கட்டும், சரிங்களா? ஸோ அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, உங்ககிட்ட ஏதோ ஒரு உண்மை மறைபொருளாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் நீங்களா இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு அவங்க சில விஷயம் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து சில விஷயத்த ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை உங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கட்டும், வேறு சில விஷயங்களா இருக்கட்டும், அவங்க கொடுத்த வாக்காக இருக்கட்டும், அதெல்லாம் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னா உங்கள் சைடு வந்து அவங்க மிஸ்டேக் பார்க்குறாங்க, இப்போயுமே அதை ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் சைடு நீங்கள் நீங்களா இல்லை, நீங்கள் ஏதோ ஒன்று மாற்றிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒன்று மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நீங்களா இல்லை. அதனால அவங்க சைடும் சில விஷயங்களை அப்படியே ஹோல்ட் பண்ணி நிறுத்துறாங்க. ஓகே, ஸோ முதல்ல அந்த உங்களை அதுலேருந்துலாம் விடுவிக்கணும். ஸோ நீங்கள் அதுலேருந்துலாம் மாறணும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் நீங்களா இல்லாமல் அது வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Being victim. Okay, not talking. Okay, so அவங்க பேசாமல் இருக்கிறதுக்கு காரணமும் இதான். மேற்கொண்டு உங்களை வந்து அவங்க நீங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. மேற்கொண்டு உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இந்த ரிலேஷன்ஷிப்பால் நீங்கள் நிறைய அவங்க மேலே அப்சஸ்ட் ஆயிருக்கீங்க, நிறைய அடிக்ஷன் ஆயிருக்கீங்க. அவங்களுக்கே தெரியுது. ஓகே, உங்களோட பர்சனல் லைஃப்பை மறந்து உங்களே நீங்கள் அழிச்சுக்கிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் அவங்க மேலே அந்த ரிலேஷன் அந்த லவ் மேலே நீங்கள் வந்து ரொம்ப அடிக்டிவாக மாறி இருக்கீங்க. ஸோ அது வந்து நல்லதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் நீங்களாக இருக்கணும், நீங்கள் மாறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்லாம் அவங்க வந்து இன்னும் கீப் அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைகளே இருந்தாலுமே அதெல்லாம் அவங்க மனசோட ஹோல்ட் பண்ணுறதுக்கு காரணம் அதான், சரிங்களா? ஏன்னா நீங்கள் அவங்க டைப் கிடையாது. ஓகே, ஸோ அவங்க வந்து லைஃப்பை வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப இமோஷ்னலாக பார்க்கக்கூடிய பர்சனாக இருக்கிறதால தான் அவங்க மேலே அவங்க இல்லைனா லைஃபே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க மேலே ஒரு அடிக்டிவாக மாறி இருக்கீங்க. ஸோ ஆனால் அவங்க அந்த டைப் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஸோ அவங்க இப்போ அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது நம்மளுக்குள்ள. நான் அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக அவங்க சில விஷயங்கள் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படுறது அவங்களால வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியல. அதனால தான் இந்த ஒரு பிரேக்காக இருக்கட்டும், இல்லை டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, பட் அதனால நீங்கள் குயிக்காக சில ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுறீங்க இல்லையா அவங்க மேலே. ஸோ அவங்க சரியில்லை, நீங்கள் இப்படி தான், அந்த மாதிரி ஏதோ ஒரு குயிக்கான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுறது, அதை அவங்களால வந்து தாங்கிக்க முடியல. அவங்களுக்கும் நீங்கள் தேவை. ஓகே, அட்லீஸ்ட் ஒரு உங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்லி பாண்டாவது அவங்களுக்கு தேவை. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்லி பாண்ட் ரொம்பவே தேவை அவங்களுக்கு. எல்லாமே அவங்க சைடும் சில கனெக்ஷன் பாண்டிங் உங்கள் சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் தேவை. பட் அது கொஞ்சம் அவங்க ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து அது ரொம்ப அதிகமாக எக்ஸ்ட்ரீமாக எடுத்துகிட்டு போகிறது, அது பிரச்சனைக்குரியதாக மாறுறதை அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அவங்க தள்ளி இருக்கிறாங்க. பட் நீங்கள் அவங்க மேலே குயிக்காக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுறீங்கள, ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்களே, அதை அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. ஸோ அதை திருப்பியும் ரீகன்சிடர் பண்ணணும், நீங்கள் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? அவங்க ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் வரணும். தப்பாக அவங்கள ஜட்ஜ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அண்டு நீங்கள் வந்து தனியாக கூட இருந்துருங்க, மற்றவங்கள நம்பாதீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்பாதீங்க அப்படின்றதும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அண்டு கண்டிப்பாக உங்களை வந்து சேஃப் ஜோன் பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறைய டைம் வந்து உங்களை சேஃப் ஜோன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வெகுளியாக கூட இருக்கலாம், மற்றவங்களை ஈஸியாக நம்பக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் தான் பாதிக்கப்பட போகிறீங்க அப்படின்றதும் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் நீங்கள் வந்து உணரணும், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இதுல இருந்துலாம் மாறணும் அப்படின்றதையும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ என்னதான் அவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் வேற ஒர்க் ரீதியாக பிஸியாக இருந்தாலுமே, பட் உங்களோட ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு அது தேவைப்படுது. ஓகே, இல்லை உங்களுடைய இந்த நோ கான்டாக்டில் இருக்கிறதுனால கூட இதை வந்து டைவர்ட் பண்ணணும், இந்த ப்ரெஷரை டைவர்ட் பண்ணணும்னு கூட அவங்க வேறு விதமான கனெக்ஷன், அதாவது ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், ஃபேமிலி இந்த மாதிரியான இன்வால்மெண்ட்டில் வந்து இருப்பாங்க. ஸோ பட் அது கூட நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டதும் அவங்களுக்கு வந்து சென்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக அப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட வேண்டாம், அவங்கள பற்றி எதுவும் தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம். கொஞ்சம் நான் அவங்க ஏன் இதுக்கெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மெயின் ஃபீலிங்காக இருக்குது. Okay, let's see. Imperfection. Okay.
ஸோ அவங்க லைக் வெட்டிங் ம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, பர்ஃபெக்டாக இல்லை. அது உங்கள் சைடும் சில மிஸ்டேக் இருக்குது, அவங்க சைடும் சில மிஸ்டேக் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. இப்போ ரெண்டு சே ரெண்டு பேர் சைடு இருக்கிற மிஸ்டேக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும், அந்த இம்பர்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து பிகம் ஒரு பிகம் ஒரு கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பாக மாறணும், ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக மாறணும்னா ஸோ அதற்கு நிறைய விஷயங்கள் வந்து சரி செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, பட் அவங்களுக்கு வந்து மேரேஜ் சம்மந்தமான அந்த ஒரு விஷஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது, மேரேஜ் அந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷஸ்லாம் இருக்கும், ஒரு விருப்பங்கள்லாம் இருக்குது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், அவங்க உண்மையாக என்ன இது வந்து ட்ரூ லவ்வா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக இது வந்து ட்ரூ லவ் தான், ரொம்ப டீப்பான ஒரு லவ்னு கூட சொல்லலாம். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து நம்பலாம், இது ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான ரிலேஷன்ஷிப் தான். பட் உங்கள் சைடும் சில மிஸ்டேக்ஸ் இருக்குது இல்லையா, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலாக கொண்டு போயிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய பர்சனலை தாண்டி, உங்களுடைய பர்சனல் லைஃப்பை தாண்டி, உங்களோட செல்ஃப் கேரை தாண்டி, அதுதான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அது அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் நிறைய பட்டர்ஃப்ளை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டைமில், அதாவது சமீப காலமாக நிறைய butterfly, different kind of butterfly, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஒரு மாதிரி பிங்கிஷ், அப்புறம் ஒரு மாதிரி பர்பிள் கலரில், அந்த மாதிரிலாம் க்ரீன் கலரில், அப்புறம் டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்னில் இருக்கிற பட்டர்ஃப்ளைஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா that is a sign for you. அவங்க வந்து உங்கள் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. யூனிவர்ஸ் அதற்காக ஏதாவது முயற்சி பண்ணாதா, இந்த இயற்கை இந்த பிரபஞ்சம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பேட்டர்ன் மாறுறதுக்கு எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யாதா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம்தான் உங்களுக்கு சிக்னல் கொடுக்குது. நீங்கள் இந்த மாதிரியான பட்டர்ஃப்ளைஸ், இந்த மாதிரி டிவைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்க்குறதெல்லாம் அவங்க அங்கே ஃபீல் பண்ணுறது தான் இங்கே உங்களுக்கு வந்து அது கனெக்ட் ஆகுது. ஓகே, அது ஒரு சிக்னல் கொடுக்குது. ஸோ அதுதான் இங்கே ரீசன். கண்டிப்பாக நீங்கள் அவங்கள நம்பலாம், ட்ரஸ்ட் வைக்கலாம். ஸோ அது ஒரு ட்ரூவான லவ்ல தான் இருக்கிறாங்க. ஆனால் சில இம்பர்ஃபெக்ஷனான விஷயங்கள் உங்கள் சைடும் இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்தும் நிறைய போயிருக்கு. அதெல்லாம் கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணாதான் இது நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக லாங் லாஸ்டிங்காக போகும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் அவங்களுடைய ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது உங்கள் மேலே. மிதுனம், உங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் ரீடிங் பார்த்து உங்கள் பர்சனோட இது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.